தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை பல்வேறு செய்திகளை தாங்கி இன்று வெளிவந்திருக்கிறது. அதில் முதலில் நாம் சில ஒரு வரி செய்திகளை பார்க்க இருக்கிறோம். பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை குற்றச்செயலில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்ட தொகைக்கும் கூடுதலாக ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட பெண்களுக்கும் ரூபாய் 25 லட்சம் நிவாரணத் தொகையை உயர்த்தி வழங்க முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்.
ராமன் ஒரு புராண கதாபாத்திரம் என்று அமெரிக்காவில் பேசிய ராகுல் காந்திக்கு எதிராக வாரணாசி நீதிமன்றத்தில் குற்றவியல் புகார் ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
ஆபரேஷன் சிந்தூர் பற்றி விவரித்த இந்திய இராணுவ அதிகாரி கர்னல் சோஃபியா குரேஷி முஸ்லீம் என்பதால் பாகிஸ்தானின் சகோதரி என மத்திய பிரதேச பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் ஷா கூறியது கடும் எதிர்ப்பை சந்தித்துள்ளது. இது பாஜக RSSஇன் மனநிலையை காட்டுவதாகவும் இதை மன்னிக்க முடியாது எனவும் காங்கிரஸ் தலைவர் கார்கே தெரிவித்துள்ளார்.
சென்னை தரமணியில் உள்ள தமிழ்நாடு எம்ஜிஆர் திரைப்பட மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்தில் விஷுவல் ஆர்ட்ஸ் இளங்கலைக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன.
உயர்கல்வியில் OBC பிரிவினருக்கு 11.5% இடஒதுக்கீடு அளிக்க ஒடிசா அமைச்சரவை அறிவித்துள்ளது.
ஆபரேஷன் சிந்தூர் நிறுத்தத்தில் அமெரிக்காவின் பங்கு குறித்து பிரதமரின் அமைதியை அம்பலப்படுத்த நாடு முழுவதும் காங்கிரஸ் பேரணி நடத்த முடிவு செய்துள்ளது.
தனியார் பொருட்காட்சிக்கு வருவாய்த்துறை சான்றிதழ் கட்டாயம் என தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது.
ஜெர்மனியில் விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்கும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த 12 வீரர் வீராங்கனைகளுக்கு ரூபாய் 32 லட்சம் ரூபாய் நிதி உதவியை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். தற்பொழுது சில செய்திகளை விரிவாக பார்க்கலாம். இன்றைய விடுதலையின் முதல் பக்கத்தில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த அறிக்கை வெளியாகி இருக்கிறது. அந்த அறிக்கை தொடர்பான செய்தி 8ஆம் பக்கத்தில் வெளியாகி இருக்கிறது. ஆகம விதிகளை கடைபிடிக்காத கோயில்களில் அனைத்து ஜாதியினரையும் சேர்ந்த அர்ச்சகர்களை நியமிக்கலாம் என்று தமிழ்நாடு அரசுக்கு உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்திருக்கிறது. அதை ஒட்டி தான் இந்த தலையங்கம், இந்த ஆசிரியருடைய அறிக்கை. அவ்வாறு தீர்ப்பளித்த உச்சநீதிமன்றம் உணவில் லேசாக விஷத்தை தெளிப்பது போல் ஒரு செய்தியையும் கூறியிருக்கிறது. அதை சுட்டிக்காட்டி தான் இன்றைக்கு ஆசிரியர் அவர்கள் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அறிக்கையில் இந்த அனைத்து சாதியினர் அர்ச்சகர் போராட்டத்தினுடைய வரலாற்றை முழுமையாக விளக்கியிருக்கிறார். அது 1970இல் தொடங்கப்பட்ட முயற்சி பின்னர் உச்சநீதிமன்றத்தால் நிறுத்தப்பட்டு மீண்டும் 2006ஆம் ஆண்டு நீதியரசர் AK Rajan தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழுவின் பரிந்துரைப்படி 2 சட்டங்கள் இயற்றப்பட்டன. ஒன்று, பரம்பரை பரம்பரையாக கோயில்களில் அர்ச்சகர் நியமனத்திற்கு தடை விதித்தும், மற்றொன்று 69 விழுக்காடு சமூக நீதி அடிப்படையில் அனைத்து ஜாதியினருக்கும் அர்ச்சகர் பயிற்சி வழங்கி அவர்களை நியமிக்க வேண்டும் என்றும் சட்டங்கள் இயற்றப்பட்டன. அது உச்சநீதிமன்றத்திற்கு வழக்காக தாக்கல் செய்யப்பட்டு மிக நீண்ட காலம் உச்சநீதிமன்றத்தில் வழக்காக இருந்து பிறகு தீர்ப்பு வந்த பிறகும் அது அமல்படுத்தப்படாமல் இருந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 2021ஆம் ஆண்டு பொறுப்பேற்ற 100வது நாளில் அந்த சாதனையை செய்து காட்டினார். அதாவது ஆகஸ்ட் 24, 2021 அன்று இந்த சாதனையை செய்து காட்டினார். அப்பொழுதும் அப்போது கொடுத்தவர்களும் அனைவருக்கும் பணியாணை வழங்கப்பட்டாலும் எல்லா இடங்களுக்கும் அவங்க வந்து நியமிக்கப்படவில்லை. குறிப்பாக பெரிய கோயில்களில் அந்த நியமனம் நடைபெறவில்லை என்ற குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக எழுந்தது. இது குறித்து நாமும் முதலமைச்சரிடமும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் PK Sekar Babu அவர்களிடமும் இடையறாது வலியுறுத்தி வந்தோம் என்று ஆசிரியர் அவர்கள் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். தொடர்ச்சியாக வந்த சூழலில் அந்த உச்சநீதிமன்றத்தில் ஒரு தடை இருக்கிறது, தடை இருக்கிறது என்றே சொன்னார்கள். அதில் தான் நேற்று தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அந்த தீர்ப்பில் தான் இந்த செய்தியை சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அதில் ஆசிரியர் கூறும் மிக முக்கியமான செய்தி என்னவென்றால், AK Rajan குழுவே வந்து கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறது எந்தெந்த கோயில் வந்து ஆகமம் இருக்கிறது, எந்தெந்த கோயில் ஆகமம் இல்லை, ஆகமம் படி கட்டப்பட்ட கோயில்களில் ஆகமம் தெரிந்தவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்ற விவரங்களை எல்லாம் கூறியிருக்கிறார். குறிப்பாக வைணவ திவ்ய தேசங்கள் என்று சொல்லப்படுகின்ற 108 கோயில்களில் 30 கோயில்களில் மட்டும்தான் ஆகமம் தெரிந்தவர்களே இருக்கிறார்கள் என்று AK Rajan அவரது குழு அறிக்கையில் கூறியிருக்கிறார். மேலும் மயிலாப்பூர் அங்கே இருக்கின்ற கபாலீஸ்வரர் கோயில் அங்கே வந்து 41 அர்ச்சகர்களில் 4 பேருக்கு மட்டும்தான் ஆகம விதிகள் தெரிந்திருக்கின்றன. அதேபோல் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் 116 அர்ச்சகர்களில் ஆகமம் தெரிந்தவர்கள் வெறும் 28 பேர் தான் என்று அந்த குழுவில் கூறப்பட்டுள்ளது. அந்த குழு என்றால் ஏதோ AK Rajan மட்டுமல்ல, அந்த குழுவில் வந்து ஆன்மீக பெரியவர்கள் என்று கருதப்படும் ஏராளமான அந்த ஜீயர்கள், சிவ பட்டாச்சாரியர்கள் எல்லோருமே இருந்தார்கள். அந்த செய்தியெல்லாம் சுட்டிக்காட்டி ஆகம விதிகள் தெரியாமல் எவ்வளோ பேர் இருக்கும்போது இப்போது ஏன் ஆகமம் என்கிற வார்த்தையை மெல்லிதாக புகுத்துகிறீர்கள் என்பது போல் கேள்வி எழுப்பியிருக்கிறார். கடைசியாக முக்கியமான ஒரு 4 வேண்டுகோள்களை வைத்து இந்த அறிக்கை நிறைவு செய்திருக்கிறார். அதில் என்னவென்றால், ஒன்று, எஞ்சிய நியமனங்கள் 69 விழுக்காட்டின்படி ஆதி திராவிடர்கள் உள்பட அனைத்து ஜாதியினருக்கும் அனைத்து கோயில்களிலும் பிரபல கோயில்கள் உள்பட நியமனம் செய்யப்பட வேண்டும். இரண்டாவதாக, ஆகம பயிற்சி வகுப்புகளுக்கு இரு பிரிவினருக்கும், அதாவது சிவாகமம் வைணவாகமம், ஆண்டுதோறும் மனுக்களை கோரி எவ்வித இடையூறுமின்றி பயிற்சி தொடர வேண்டும். அதுவும் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு படி நடைபெற வேண்டும். மூன்றாவது, அவர்கள் பயிற்சி பெறும் போது அவர்களுக்கு உதவிடும் வகையில் அவர்களுக்கான உதவித்தொகை ஸ்டைபண்ட் வழங்க வேண்டும், அதுவும் அவசியம். நான்காவது, காத்திருக்கின்ற, அதாவது பயிற்சி முடித்து காத்திருக்கின்ற பயிற்சி பெற்ற அர்ச்சகர்களுக்கு 69 விழுக்காடு அடிப்படையில் அவர்கள் முன்னுரிமையுடன் கூடிய நியமனத்தை உடனடியாக செய்ய வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்.
ஆமாம், நீங்கள் சொன்ன அறிக்கையில் மிக முக்கியமான ஒரு வரிகளையும் ஆசிரியர் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆகம விதிகளுக்கு உட்பட்டவர்கள் மட்டும்தான் அர்ச்சகர்களாக இருக்க வேண்டும் என்றால் இந்த அறிக்கையில் உள்ளபடி ஆகமம் தெரியாத அத்தனை அர்ச்சகர்களையும் வெளியேற்றப்படுவார்களா என்று கேட்டிருக்கிறார். ஆகம விதிகளுக்கு மாறாக கட்டப்பட்டுள்ள சென்னை தியாகராய நகர் உட்பட பல இடங்களில் உள்ள சிவா விஷ்ணு கோவிலை என்ன செய்வதாக உத்தேசம், அங்கு பார்ப்பன அர்ச்சகர்கள் தானே குடிகொண்டுள்ளனர் என்ற அறிக்கையில் ரொம்ப தெளிவாக ஆசிரியர் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அடுத்ததாக, இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறைகூவல் விடுத்துள்ளார் என்ற ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கிறது. தமிழ்நாடு ஆளுநருக்கு எதிரான வழக்கில் மசோதாக்கள் மீது ஆளுநர் ஒரு மாதத்திலும், ஆளுநர் அனுப்பும் மசோதாக்கள் மீது குடியரசுத் தலைவர் 3 மாதத்திலும் முடிவெடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அதிரடியாக உத்தரவிட்டது. தற்போது இது தொடர்பாக அரசமைப்பு சட்டப்பிரிவு 143 கீழ் உள்ள 1 மூலமாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மூலமாக ஒன்றிய அரசு உச்சநீதிமன்றத்தை அணுகியிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தின் அணுகிய போது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தனது சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி உச்சநீதிமன்றத்திடம் கேள்வி எழுப்பியிருக்கிறார். 14 கேள்விகள் எழுப்பியிருக்கிறார். மசோதாக்கு ஒப்புதல் வழங்க அரசமைப்பு சட்டத்தில் கால நிர்ணயம் இல்லாத போது உச்சநீதிமன்றம் நிர்ணயிக்க முடியுமா என்றது போன்று 14 கேள்விகளை அவர் எழுப்பியிருக்கிறார். இந்நிலையில்தான் இன்று முற்பகல் எக்ஸ் தளத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு ஆளுநர் வழக்கு மற்றும் பிற முன்னுதாரணங்களில் ஏற்கனவே உச்சநீதிமன்றம் தீர்த்து வைத்த அரசமைப்பு சட்ட நிலைப்பாட்டை தகர்க்க முயற்சிக்கும் ஒன்றிய அரசின் குடியரசுத் தலைவரின் குறிப்பை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் என்று கூறியிருக்கிறார். மக்களின் ஆணையின் மாண்பை குறைக்கும் வகையில் பாஜகவின் கட்டளைப்படி தமிழ்நாடு ஆளுநர் செயல்பட்டார் என்பதை இந்த முயற்சி தெளிவாக அம்பலப்படுத்துகிறது என்றும், ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளை ஒன்றிய அரசின் முகவர்களாக செயல்படும் ஆளுநர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் வைப்பது மூலம் அவற்றை பலவீனப்படுத்த ஒரு தீவிர முயற்சி இது என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
மேலும் அவர் அதை எழுப்பிய கேள்விகளில் சில, ஆளுநர்கள் செயல்படுவதற்கான காலக்கெடுவை நிர்ணயிப்பதில் ஏன் இந்த ஆட்சேபணம் இருக்க வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பாஜக அல்லாத மாநில சட்டமன்றங்களை முடக்க ஒன்றிய அரசு விரும்புகிறதா என்ற கேள்வியையும் அவர் எழுப்பியதோடு மட்டுமல்லாமல், நமது நாடு ஒரு முக்கியமான கட்டத்தில் உள்ளது. இந்த மோசமான சூழ்நிலையில் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் இந்த சட்ட போராட்டத்தில் இணையுமாறு அனைத்து பாஜக அல்லாத மாநிலங்களையும் கட்சி தலைவர்களையும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த போரில் நாம் முழு பலத்துடன் போரிடுவோம், போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறைகூவல் விடுத்துள்ளார்.
அடுத்து ஒரு செய்தி, இதுவும் ஒன்றிய அரசு அதனுடைய அதிகாரம் தொடர்புடையதுதான். கேரள கல்வித்துறை அமைச்சர் சிவன்குட்டி அவர்கள் ஒரு பேட்டி அளித்திருக்கிறார். அதில் அவர் ஒரு முக்கியமான செய்தியை கூறியிருக்கிறார். ஒன்றிய அரசின் PM Sri திட்டத்தை கேரளாவில் அமல்படுத்தாததால் பல்வேறு திட்டங்களின் மூலம் கிடைக்க வேண்டிய ரூபாய் 1500 கோடி நிதியை நிறுத்தி வைத்துள்ளது ஒன்றிய அரசு. அதனை பெற சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த முயற்சியில் தமிழ்நாட்டுடன் இணைந்து கேரள அரசு ஈடுபடும் என்று தெரிவித்திருக்கின்றார். தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த மாநிலங்கள் எந்த சட்டப்பூர்வ கட்டாயத்திற்கும் உட்பட்டவை அல்ல என்பதை உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தியுள்ளது என்பதையும் அவர் அவரது அந்த பேட்டியில் தெரிவித்திருக்கிறார்.
மூட நம்பிக்கையால் ஏற்பட்ட விபரீதம் என்ற ஒரு செய்தி வந்திருக்கிறது. குழந்தை வரம் பெற்றுத் தருவதாக கூறி பரிகார பூஜை செய்து நகையை சுருட்டிய ஆசாமி சென்னையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சென்னை கொளத்தூரில் உள்ள ஒரு தம்பதியினருக்கு 17 ஆண்டுகளாக குழந்தை இல்லை. எனவே இதை அறிந்து கொண்ட அவருக்கு அறிமுகமான திருநெல்வேலி மாவட்டம் தச்சநல்லூர் கீழக்கரை அழகுநேரி கிராமம் பிள்ளையார் கோவில் தெருவைச் சேர்ந்த சூர்யா என்பவர் அறிமுகமாகியிருக்கிறார். இவர் குழந்தை பேறு பெறுவதற்காக வீட்டில் பூஜை செய்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று கூறியிருக்கிறார். இதை உண்மை என்று நம்பிய ரவிச்சந்திரன் அவர்களும் அவரது மனைவி அவர்களும் பூஜைக்கு ஏற்பாடு செய்திருந்தனர். இதையடுத்து சூர்யா பூஜை செய்வது போல் நடித்து அவர்களிடம் இருந்த 5 பவுன் நகைகளை ஒரு பாத்திரத்தில் போட்டிருக்கிறார். பின்னர் அவர்களிடம் நான் சென்ற பிறகு இந்த நகையை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு சென்றுள்ளார். அவர் சென்ற பிறகு அவர்கள் அந்த பாத்திரத்தை பார்த்தபோதுதான் அவர்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அதிலிருந்த நகைகள் அத்தனையும் அவர் எடுத்துக்கொண்டு சென்று விட்டார். இதைத் தொடர்ந்து அவர்கள் காவல் நிலையத்தில் புகார் செய்திருக்கின்றனர். விசாரணையை முடுக்கிவிட்ட காவல்துறையினர் அந்த சூர்யா என்ற போலி சாமியாரை கையும் களவுமாக கைது செய்திருக்கின்றனர். எனவே வாசகர்களும் பார்வையாளர்களும் மூட நம்பிக்கையில் திளைத்து தங்களது பொருட்களையோ உடைமைகளையோ இழந்துவிட வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
மூடநம்பிக்கை ஒழிப்பு சட்டம் மிக மிக அவசியம் என்பதை நினைவூட்டுகின்ற செய்திகளாக இவை அமைந்திருக்கின்றன. இதுபோன்ற செய்தி உரையாடல்கள், தலைவர்களின் முக்கிய உரைகள், நேர்காணல்கள், திரைப்படங்கள், ஆவணப்படங்கள், குறும்படங்கள் உள்ளிட்ட ஏராளமான காணொளிகள் தொடர்ச்சியாக Periyar vision OTTயில் வெளியிடப்படுகின்றன. அவற்றை காண Periyar vision OTTயை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.